அனைவருக்கும் வணக்கம். Welcome to T N P S C Ganesh YouTube channel. Friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா இது வரைக்கும் நம்ம group four group two T N P S C முடிந்த பின்பு பார்த்திங்கன்னா டெட் ரிலேட்டடாக நம்ம வீடியோ பதிவுகள் கொடுத்துட்டு வந்தோம். டெட்டுக்கு அதில் வந்து பார்த்திங்கன்னா பேப்பர் ஒன் ஆகட்டும் டூ ஆகட்டும், இதில் தமிழ், அதே மாதிரி உங்களுக்கு சயின்ஸு, எஸ்எஸ் மூணையுமே நம்ம பார்த்துட்டு வந்தோம். இதில் நேற்றோடு வந்து பார்த்திங்கன்னா டெட் தேர்வை வந்து நான் கொஸ்டினும் பார்த்தேன். உங்களுக்கு தமிழ்லாம் வந்து பூரா இலக்கணம் கேட்டிருக்காங்க. இதில் நம்ம பார்த்த கேள்விகளை நிறையாவே வந்திருக்கு. இப்போ அடுத்தது நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோங்கிறது தான் நம்மளுடைய கேள்வி. இதில் நம்ம அடுத்தது நம்ம ஃபோக்கஸ் பண்ண போகிறது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு தான் நம்ம ஃபோக்கஸ் பண்ண போகிறோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஏற்கனவே நியூ சிலபஸ் படி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸில் கேட்ட கேள்விகள், ஒரு வரி வினாக்கள், அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஜிகே ரிலேட்டடாக ஒரு வரி வினாக்கள், இதெல்லாம் நம்ம சேனலில் இருக்குது. ஆனால் இப்போ இருக்கிற சூழ்நிலையில் உங்களுக்கே தெரியும், கண்டிப்பாக வந்து தமிழை பொறுத்த வரைக்கும் அறுபது புக் சோர்ஸ்னால் நாற்பது அவுட் சோர்ஸில் இருந்து தான் கேள்விகள்லாம் கேட்டுகிட்டே வர்றாங்க. இதில் வந்து நம்ம வந்து இனிமேல் வரக்கூடிய நாட்களில் நிறையா ஷார்ட்ஸ் வீடியோ, அதாவது உங்களுக்கு அவுட் சோர்ஸ் புக்கிலேருந்து ஷார்ட்ஸ் வீடியோ, அதே மாதிரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு முக்கியமானதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வீடியோவாஸ் வரப்போகுது. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம இனி அடுத்த வருட தேர்வு வந்து டிசம்பரில் ஆனுவல் பிளானர் வந்த பின்னாடி உங்களுக்கு ஒரு ஆகஸ்ட் செப்டம்பரில் கூட நடக்கலாம். அது வரைக்கும் பார்த்திங்கன்னா நம்ம இதில் தமிழ் அண்டு ஜிகேவில் வந்து நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணி இப்போ நம்ம ஏற்கனவே நிறையா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொன்ன மாதிரி வந்து நம்ம வந்து நீ பார்க்கக்கூடியதெல்லாம் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக பார்க்கணும். அவுட் சோர்ஸில் தமிழுக்கு நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து பார்ப்போம். அதே மாதிரி ஜிகே ரிலேட்டட் கண்டென்ட்டையும் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம எஸ்ஐ எக்ஸாம் பிசியில் எஸ்ஐ எக்ஸாமுக்கு நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு தமிழ், சயின்ஸு, எஸ்எஸ்ஸு இதெல்லாம் வந்து தினமும் ஒரு வீடியோ பதிவுனாலும் கொடுக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம டிஎன்பிஎஸ்சி ஸ்டூடெண்ட்ஸும் அவங்களும் வந்து கமெண்ட்ஸ் எல்லாம் கேட்டே இருந்தீங்க. நம்ம டெட்டு வந்து அவங்களுக்கு நடந்து முடிய போகுது, முடிஞ்சிருச்சு. அதுக்காகத்தான் அவ அவங்களுக்கு வந்து வீடியோ பதிவுகள் கொடுத்துட்ருந்தோம். நம்ம இனி வரக்கூடிய நாட்களில் இன்று முதலோ இல்லைன்னா நாளையிலேருந்தோ பார்த்திங்கன்னா டிஎன்பிஎஸ்சி அதே மாதிரி எஸ்ஐ எக்ஸாம் ரிலேட்டடாகவும் வீடியோ பதிவுகள் வரும். கண்டிப்பாக இதெல்லாம் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போது வந்து பார்த்திங்கன்னா அவுட் சோர்ஸ் அவுட் சோர்ஸுங்கிறது தான் எல்லா நம்ம யூடியூப் நண்பர்கள் பூரா வந்து கேட்டு, ஏன்னா கொஸ்டின் அப்படி தான் வந்தது. குரூப் டூ ஆகட்டும் குரூப் ஃபோர் ஆகட்டும், அதில் வந்து பார்த்திங்கன்னா குரூப் ஃபோரில் கொஞ்சம் அடி வாங்கினதால குரூப் டூவில் நம்ம ஓரளவுக்கு நாள் வந்து என்ன பண்ணிட்டோம், இப்படியெல்லாம் தான் வரப்போகுதுன்னு ஒரு கா ஒரு தெரிஞ்சுக்கிட்டு போய் அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா சில கஷ்டமான கேள்விகள், அதில் கலை சொற்கள் பாஞ்சு மார்க்கில் எங்கேருந்து வருது, எப்படி, அதற்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அதற்கெல்லாம் ஒரு விடையை கண்டுபிடிச்சிருக்கோம். அது ரிலேட்டடான வீடியோ பதிவுகள்லாம் கண்டிப்பாக வரும். அவுட் சோர்ஸை பற்றியெல்லாம் கவலைப்படாதீங்க. அதே மாதிரி புக் சோர்ஸில் நம்ம ஒரு தனியாக இப்போ ஒரு இலக்கணம்னா இடைப்போலி, முதற்போலி, போலின்னா என்ன, அதே மாதிரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த புணர்ச்சி விதிகள், இதை சார்ந்த கேள்வியெல்லாம் நம்ம ஒவ்வொன்றா பார்க்க போகிறோம். நம்ம வந்து இப்போ ஒரு ஐடியா பண்ணிகிட்ருக்கோம். இதனால் வந்து பார்த்திங்கன்னா எஸ்ஐ எக்ஸாம் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு அதற்கு ஒரு வீடியோ பதிவும், டிஎன்பிஎஸ்சி தான் நம்ம, ஏன்னா சேனலே TNPSC GANESH, அதனால் டிஎன்பிஎஸ்சி நம்ம எக்ஸாம் முடிஞ்சதுனால இந்த டைமில் நம்ம அப்படி போட்டாலும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நண்பர்கள் யாரும் அவ்வளோவெல்லாம் ஒன்றும் பார்க்க மாட்டேங்கன்னு தான் வந்து அதற்குன்னு ஒரு டெட்டு கொடுத்தோம். இப்போ ட டிசம்பர் இருபத்தொன்று வரைக்கும் போலீஸ் எக்ஸாம் வருது. அதைக்கும் வீடியோ பதிவுகள் கொடுத்துட்டு நம்ம டிஎன்பிஎஸ்சி வந்து அப்படியே விட்டுற முடியாது. அதற்கு சார்ந்த சில தகவல்களும் டெய்லி வரும். கண்டிப்பாக இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளை ஃபாலோ பண்ணிட்டு வர ஸ்டூடெண்ட்ஸ் ஆகட்டும், ஃப்ரெண்ட்ஸ் ஆகட்டும், அவங்களுக்காக நம்ம நேற்று கூட எந்த வீடியோ பதிவும் போடல, அதிலே கமெண்ட்ஸில் வந்தது. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்குரிய வீடியோ பதிவுகள் இனிமேல் வந்து டிஎன்பிஎஸ்சி ரிலேட்டடாகவும் கண்டிப்பாக இருக்கும். அதை யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுடைய கருத்துக்கள் ஏதாவது இல்லை சார் எங்களுக்கு இது மாதிரி வேணும்னு நீங்கள் கமெண்ட்ஸில் சொன்னீங்கன்னா கூட நம்ம அதை சார்ந்து இப்போ நீங்கள் அவுட் சோர்ஸில் எங்களுக்கு இதெல்லாம் வேணும், இல்லைன்னா நியூ புக்கில் கொடுத்துட்டு அப்படி பார்க்கலாம். ஏன்னா உன்னையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு வரி வினாக்களோ, இப்போ நம்ம ஒரு கொஸ்டின் கேட்டு ஒரு எம்சிக்யூ ரெடி பண்ணி இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எக்ஸாம் டைமில் அந்த ஒன் மந்த்துக்கு வச்சோம்னா அது யூஸாக இருக்கும். இனி வரக்கூடிய நாட்களில் நம்ம வந்து இது மாதிரி பார்த்துட்டு வரப்போகிறோம். அதனால் உங்களோட கருத்துக்களையும் கண்டிப்பாக சொல்லுங்கள். Thank you, thank you all.